kulatheivam உங்கள் மீது கோபத்தில் இருந்தால் இது அனைத்தும் வீட்டில் நடக்கும். இதில் ஒரு அறிகுறிகள் இருந்தால் கூட kulatheivam உங்கள் மீது கோபத்தில் இருக்கிறது என்று அர்த்தமாகும். அது என்ன அறிகுறிகள் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களின் kulatheivam யார் என்று மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். முதலில் உங்களின் பூர்வீக இடத்தில் உங்களால் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் பூர்வீக இடத்தில் வீடு கட்ட வேண்டும் என்று ஆரம்பித்தால் கூட ஏதாவது ஒரு சிக்கல் வந்து அந்த வேலைகள் தள்ளி போகும். உங்களின் பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்தால் அதில் பல தடங்கல்கள் வரும். குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வைக்க அல்லது வீட்டில் உள்ளவர்களுக்கு மொட்டை போட வேண்டும் என்று வேண்டியிருந்தால் அது தள்ளி கொண்டே போகும். நிறைய தடங்கல்கள் வரும். கோவிலுக்கு போகும் பேச்சை எடுத்தாலே குடும்பத்தில் உள்ளவர்களோடு ஏதாவது ஒரு மனக்கசப்பு உண்டாகும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லுவது தொடர்பாக பேச்சை எடுத்தால் kulatheivam கோவிலுக்கு போக வேண்டும் என்று முடிவு செய்தாலே யாருக்காவது வீட்டில் உடம்பு முடியாமல் போகும். இல்ல சண்டைகள் நிறைய வரும். உங்கள் வீட்டில் இருக்கும் பல்லி சத்தம் போடாமல் இருக்கும். பூஜை அறையில் எப்போதும் ஒரு வெள்ளை நிறைத்து பல்லி இருக்கும், ஆனால் சத்தமிடாமல் இருக்கும். வீட்டில் பல்லிகளே தங்காது. இதில் இருக்கும் ஒரு சில அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் உடனே குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்கள். தினமும் மாலையில் குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றுங்கள். கோவிலுக்கு செல்லும் பாக்கியம் அமையும். வெகு சீக்கிரம் உங்களுக்கு நடக்கும்.